இங்க பாத்தீங்கன்னா ஒரு பாட்டி உட்காந்துட்டு இருக்காங்க, அவங்க கிட்ட போய் பேசலாம். பாட்டி சாப்பிட்டீங்களா? சாப்பாடு கொடுக்குறேன். ஆ
இல்லையா?
ஆமா, இன்னும் சாப்பிடலையா? காலைல மத்தியானமே ஆக போகுது.
காலையிலே
ஆ
காலையில சாப்பிடல, மதியானம்
மத்தியானமும் சாப்பிடலையா? நான் செலவு வச்சுருந்து சாப்பிடுங்க. காலையில சாப்பிடாம இருக்கீங்களே. இங்கே தான் இருப்பீங்களா எப்பயுமே நீங்கள்? ஆ இந்த சைடு வந்தால் நான் சாப்பாடு கொடுக்குறேன் உங்களுக்கு. இங்கே எங்கேயும் இதெல்லாம் இல்லையா? அம்மா உணவகம்லாம் எங்கேயும் இல்லையா அங்கே? ஆ இல்லை, அம்மா உணவகம் உணவகம் இருக்குல்ல, அம்மா உணவகம்
அம்மா ஒன்று வாங்க அந்த பக்கம் நான் போக என்னால் நடக்க முடியாது.
நடக்க முடியாதா?
நான் போகிறது
சரி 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 சரி, நான் இங்கே வந்தால் இந்த சைடு வந்தால் கொடுக்குறேன் சாப்பாடு. பார்த்துங்க, சாப்பிடுங்க, போயிட்டு வரேன். நான் உங்ககிட்ட வந்து அம்மா உணவகம் இங்கே எங்கேயும் பக்கத்தில் இல்லையான்னு கேட்டால் அவங்க வந்து எனக்கு யாருமே இல்லை, நான் அனாதை அப்படின்றாங்க. ஸோ நான் அம்மா அம்மான்னு கேட்டுன்னு நினச்சிட்டாங்க போல். ஸோ அவங்க இந்த மாதிரி சொன்னாங்க. இங்கேருந்து அம்மா உணவகம் வந்து ரொம்ப தூரமாக, அவங்களால நடக்க முடியாது, அதனால நான் போக முடியாது, போய் சாப்பிட முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஒருவேளை சாப்பாடு கூட சாப்பிட முடியாத நிலைமையில தான் வந்து இங்கே வந்து நிறைய மக்கள் இருந்துட்டு இருக்காங்கிறத வந்து எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி யாராவது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து சாப்பாடாவது வாங்கி கொடுங்க. ஸோ காசு சில பேரெல்லாம் கொடுக்க முடியலன்னா கூட சாப்பாடாவது அவங்களுக்கு வந்து வாங்கி கொடுங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்பவே வந்து உதவியாக இருக்கும். ஸோ அப்படியே இங்கே ஒரு தாத்தா பார்த்தீங்கன்னா பாருங்களேன், ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த மூட்டையை தூக்கிட்டு வர்றாரு. அவர்கிட்ட வேணா கேட்டு பார்க்கலாம் சாப்பாடு வேணுமான்னு. தாத்தா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிடாம அந்த மூட்டையை தூக்கிட்டு போயிட்டு இருக்கீங்களா? ஆ போதுமா? இன்னும் கொடுக்குவா? போதுமா? எங்க போயிட்டு இருக்கீங்க நீங்க? வேலை செய்றீங்களா என்ன? வேலையா செய்றீங்க? அது என்னது இது?
போடுகிற தொண்ணூற்றி மூணு வயசு ஆகுது.
எவ்வளோ வயசு?
தொண்ணூற்றி மூணு
தொண்ணூத்தி மூணு. வா. ஆ
பொறுக்கு காலத்து வாக்கு
இந்த பாட்டிலு இதெல்லாம் ஏன் பசங்க யாரும் இல்லையா?
அதெல்லாம் கெட்டுட்டாங்க.
செத்துறாங்களா?
அதான் உங்க உங்களை அங்கிருந்து பார்த்தேன், நடக்க முடியாம நடந்து போய் நின்றீங்க. அங்கிருந்து பார்த்தேன், சரி சாப்பிட்டீங்களா இல்லையான்னு தெரியலையே, அதான் பார்த்தேன் உங்கள்கிட்ட. சரி சாப்பாடு கொடுங்கன்னு. எங்க இந்த ஏரியால தான் இருப்பீங்களா நீங்க? இந்த ஏரியால தான் இருப்பீங்களா? இல்லை அதான் உங்களை பார்த்தா சாப்பாடு கொடுக்கலான்னு தான் கேட்குறேன். இந்த எங்கே தான் இருப்பீங்களா அப்படின்னு. ஆ, டீக்கு காசா வச்சுக்கோங்க. உங்களை பார்த்தா கூட கொடுக்குறேன், சாப்பாடு காசு கொடுக்குறேன், சரிங்களா? சாப்பிட்ருங்க டைமுக்கு. அம்மா உணவும் கூட இருக்குது, அங்கே போனால் கூட சாப்பிட்டுக்கலாம் நீங்கள். நானும் பார்த்தாலும் கொடுக்குறேன் உங்களுக்கு சாப்பாடு. சரி நீங்கள் சாப்பிடுங்க, போயிட்டு வரேன். பார்த்து மெதுவாக போங்க, வெயில் ரொம்ப அடிக்குது, பார்த்து போங்க. அந்த தாத்தா வந்து பார்க்கும்போது தெரிஞ்சுது அவர் சாப்பிட்ருக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் போய் கேட்டேன். ரொம்ப வந்து த தட்டு தரு மாதிரி ரொம்ப சோர்வாக வந்து நடந்து போயிட்டு இருந்தாரு. ஸோ அதான் அவரை பார்த்துட்டு சாப்பாடு வந்து காசு கொடுத்துட்டு வந்தேன். இன்னும் வந்து ஒரு வேளை சாப்பாடு கூட சாப்பிடாம இருக்காரு. எனக்கு யாருமே இல்லை, என் பசங்கள்லாம் இறந்து போயிட்டாங்கன்னு சொல்றாரு. ஸோ கேட்கறதுக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. இந்த ஏரியால தான் வந்து சுத்திட்டு இருப்பேன், இந்த பாட்டிலு இதெல்லாம் வந்து அள்ளிட்டு இருப்பேன் அப்படின்னு சொன்னாரு. ஸோ நான் வந்து என்னால் முடிஞ்சதை பண்ணிட்டு வந்தேன். ஸோ இந்த சைடு வந்தாலும் அந்த தாத்தாவை பார்த்தாலும் பண்ணுவோம். பாட்டி சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பாட்டு கொடுக்குவா? சாப்பிடல காலையிலேருந்து? ஏன் சாப்பிட வேண்டியதானே? சாப்பிட வேண்டியதானே? ஆ,
காசு இல்லையாப்பா?
காசு இல்லையா? எங்கேருந்து வரீங்க நீங்க? ஆ, ஹவுசிங் போர்டா?
சொல்லிட்டா
இங்கதான் இருப்பீங்களா?
ம்
ஆ, ஆமா. தூங்குறதெல்லாம் எங்கே தூங்கிப்பீங்களா?
ஆ
படுக்கிறதெல்லாம் தூங்குறதெல்லாம்
எங்கதான் படுத்துவேன்.
படுத்துக்குங்க, அங்கேயே படுத்துப்பீங்க.
பசங்க இருக்கிறாங்க, உடம்பு சரியில்லை ஒருத்தனுக்கு.
ஆ ஆ, உடம்பு சரியில்லையா?
ம்.
சரி, அதான் உங்களை நான் வண்டியில போயிட்டு இருந்தேன், பார்த்தேன். அப்ப சரி சாப்பிட்டீங்களா இல்லையான்னு தெரியலையே சொல்லிட்டு தான் வந்தேன். ஆ ஆ, பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
சரி சாப்பிடுங்க. காலைல இருந்து சாப்பிடல போலயே, எப்பதான் சாப்பிட்றேன்றீங்க நீங்க? காலைல இருந்து சாப்பிடல போல, எப்பதான் சாப்பிட்ற? மதியான டைம் ஆயிடுச்சே.
ஆமாம்.
சரி சாப்பிடுங்க. செருப்புலாம் இருக்குல்ல?
நாளைக்கு வருவேன்.
நாளைக்கேவா?
ஆ.
சரி வாங்க. செருப்புலாம் நல்லா இருக்குல்ல? செருப்பு செருப்புலாம் நல்லா இருக்குல்ல? செருப்பு செருப்பு கேட்குறேன்.
சரிப்பா.
ஆ என்னாச்சு செருப்பு?
ஐயோ, அம்பு போச்சு.
ஆ அறுந்து போச்சா?
போடுங்க.
என்கிட்ட செருப்பு இருக்கு, கொடுக்கவா?
கூட
என்ன சைஸ் உங்களுது? ஏழு இருக்கு, இது போட்டு பாக்குறீங்களா? ஏழு ஏழு இருக்கு. கரெக்டா இருக்குமா அது?
இருக்குப்பா.
அதான் ஏழாம் நம்பர் இது.
ஆ, என்ன?
சின்னதா இருக்குல்ல? சரி நான் இன்னொரு வாட்டி வந்தேன்னா சைஸ் எத்தனை வரேன் செருப்பு. சரி போயிட்டு வரேன் பாட்டினா. ஆ சாப்.